உங்களில் எத்தனை பேருக்கு மகிழ்ச்சியாக வாழணும்னு ஆசை இருக்கு? இதெல்லாம் கேள்வியாப்பா. எல்லாருக்கும் மகிழ்ச்சியாக இருக்கணும், எல்லாருக்கும் உடல்நலம் இருக்கணும், அது மனநலம் இருக்கணும், ஆரோக்கியம் இருக்கணும், செல்வம் இருக்கணும். இதெல்லாம் தாண்டி நாம் நினைக்கிறது நடக்கணும், எல்லாரும் நம்மளை மதிக்கணும். இப்படிப்பட்ட இந்த ஆசைகள்லாம் இருக்கக்கூடியவன் தான் மனுஷன். இதெல்லாம் இல்லாமல் மனுஷன் கிடையாது. அதெல்லாம் இருக்கே தவிர, ஆனால் என் வாழ்க்கை நடக்குதான்னு கேட்டீங்கன்னா இல்லை. ஏன்னா என்னை யாரும் நிறைய பேர் மதிக்கிற மாதிரி தெரியல, என்கிட்ட பணம் இருக்க மாதிரி தெரியல அப்படின்ற கேள்விகள் இருக்கு இல்லையா? இதற்கான காரணம் என்ன நம்ம உணர்ந்துக்கணும். அதை உணர்ந்தோம் அப்படின்னா இந்த கதையை பாருங்க, இந்த கதையில இருக்கக்கூடிய கருத்தை தெரிஞ்சுப்போம். அதற்கு பிறகு நாம் நம்மளை நாமளே அலசி பார்ப்போம். அதன் மூலமா நமக்கு ஒரு அறிவு கிடைக்கும். கதை எப்படி தொடங்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு துறவி மூலமாக தொடங்குதுங்க. இது எளிமையான கதை. எப்பயுமே ஒரு துறவி வச்சு தொடங்குன்னு வச்சுங்களேன், நம்ம சொல்ல வேண்டிய விஷயத்தை சொல்லலாம். ஒரு துறவி என்ன பண்றாரு, ஒரு கிராமத்துக்கு போறாரு. அந்த கிராமத்துல ஒவ்வொரு வீடா போய் பிச்சை கேட்கிறாரு. எப்படி கேட்கிறாருன்னா, ஐயா ஏதாவது முத்துக்கள் இருந்தா கொடுங்கன்றார். அப்படி கேட்கும்பொழுது ஒருத்தர் வீட்டில் வந்து அவர் கடும் கோபம் அடைஞ்சிட்டார். ஏன் நானே பஞ்சாயத்துல இருக்கேன், என்கிட்ட வந்து முத்து கேட்குறியா நீ? சாப்பாடு கீப்பாடு கேட்டால் நான் போட்டு தள்ளுவேன், ஆனால் நீ என்னன்னு சொல்ற, முத்து கேட்குறியன்ட்டு ஒரு திமிருத்தனமா பேசுறாரு. ஏன் இவர் துறவி எதையும் கண்டுக்கல. இந்த விஷயத்த அவர் எல்லாரும் ஒரே விதமாக கேட்கிறாரு, ஐயா முத்துக்கள் கொடுங்க, ஐயா முத்துக்கள் கொடுங்கன்றார். கடைசியா ஒரு விவசாயி வீட்டில் போய் இதே வார்த்தையை சொல்றாரு, ஐயா முத்துக்கள் இருந்தா கொடுங்கன்றார். இந்த விவசாயி என்ன பண்ணாரு, ஐயா உள்ள வாங்க ஐயா தரேன் அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வச்சு தலவாழையில போட்டு அதை சாதத்தை பரிமாறுறாரு. அன்னம் சொல்லக்கூடிய அரிசி பருக்கைகள் அதெல்லாம் முத்துக்கள் போல் அப்படியே அழகா விழுது. துறவியால் சாப்பிட்டு முடிக்கிறாரு. துறவி கேட்கிறாரு, எப்படி கண்டுபிடிச்சிங்க நான் கேட்டது சாதம் தான் அப்படின்னு. அவர் சொன்னாரு, நீங்க சொன்னீங்களே முத்துக்கள், அது வேற ஒன்றும் இல்லை, அன்ன பருக்கைகள் தான் முத்துக்கள் அப்படின்னு எனக்கு விஷயம் தெரியும். அது மட்டும் இல்லாம நீங்க உங்க முகத்தை பார்க்கும்போது தெரிஞ்சது நீங்க ரொம்ப பசியின் வாட்டத்துல இருந்தீங்க. ஆக நீங்க கேட்கக்கூடிய பொருள் இந்த ஏழை கிட்ட வந்து முத்துக்கள் கேட்பதாக இருக்காது, நிச்சயமாக அன்னம் தான் கேட்குறீங்கன்னு தெரியும், அதனால தான் உங்களுக்கு கொடுத்தேன். அப்படியா, வாழ்க்கையை ரொம்ப ரசிச்சு வாழ்ற ஆளியா நீ, எப்படி நீ இந்த முத்துக்கள் கண்டுபிடிச்ச, அப்போ உனக்கு அரிசி பருக்கைகள் தான் முத்துக்களா அப்படின்னாரு. உடனே அவர் சொன்னாரு, அரிசி பருக்கை மட்டும் முத்துக்கள் இல்லைங்க, அதை விளைவிக்கக்கூடிய நெல்மணியும் முத்துக்கள். அதை நான் ஒவ்வொரு தடவை விதைக்கிறேன் இல்லையா, விதைக்கும் பொழுது வானத்தை அண்ணாந்து பார்க்கும்போது சின்ன சின்ன அந்த துளி விழும், அந்த மழை துளியையும் நான் முத்துக்களாக தான் பார்க்குறேன். எல்லாமே மிக உயர்ந்தவை, எல்லாமே முத்துக்கள். இதெல்லாம் தாண்டி நீங்க ஒரு துறவி, நீங்க என் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு ஏதாவது ஆசீர்வாதம் பண்றீங்க இல்லை நல்ல வார்த்தை சொல்றீங்கன்னாலும் அந்த வார்த்தைகளும் முத்துக்கள் தான் அப்படின்னு சொல்லி முடிக்கிறாரு. துறவி ரொம்ப சந்தோஷப்படுறாரு. இந்த வாழ்க்கையை ரசிச்சு வாழறப்பா, இந்த வாழ்க்கையை உணர்ந்து வாழற, இந்த தருணத்துல எது தேவைன்னு உனக்கு நிச்சயமா தெரியுது, ஆகவே உன்னுடைய வாழ்க்கை மகிழ்ச்சிகரமா இருக்கட்டும்னு ஆசீர்வதிச்சுட்டு போறாரு. அதுக்கப்புறம் அந்த விவசாயியின் வீட்டில் செல்வ கொழுப்பு ஏகப்பட்டது நிறையுது. இப்படிதாங்க இந்த கதை முடியுது. இப்போ இந்த கதையில இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வாழ்க்கையை ரசிச்சு வாழும். இந்த நிமிடத்துல என்ன நடக்குதுன்னு பாருங்க. இந்த வாழ்க்கையை நம்ம ஒவ்வொருத்தரையும் நம்ம கவனிக்க கத்துக்கணும்.
வாட்சிங் சொல்றேன். நீங்கள் வந்து ஜித்து கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் புத்தகங்களோ அல்லது ஓஷோ புத்தகங்களோ அல்லது பல அறிஞர் பெருமக்கள் புத்தகங்களோ படிக்கும் பொழுது இந்த பழக்கம் நமக்கு இயற்கையாக வந்துடும். இந்த ரசிக்கக்கூடிய தன்மை, என்ன நடக்குதோ அந்த விஷயத்தை அந்த விஷயமா பார்க்கிறது. எப்போ தெரியுமா பிரச்சனை வருது? ஒரு விஷயம் நடக்கும், அந்த விஷயத்தை அப்படியே விடாம நம்ம மனசுக்குள்ள ஒரு விஷயத்தை உருவாக்குவோம். அவன் இப்படி சொன்னான், இவன் அப்படி சொன்னான், என்ன அவமதிச்சிட்டான் அப்படின்னு நமக்குள்ள ஒரு ஒளி போய்கிட்டே இருக்கும். அந்த ஒளி போய்கிட்டே இருக்கிறத நம்ம கேட்க ஆரம்பிச்சிருவோம். கேட்டுட்டு நம்ம வெளில டான்ஸ் ஆட ஆரம்பிப்போம். அப்படி நடனமாட வேண்டிய அவசியமே இல்லை. என்ன விஷயம் நடக்குதோ அதை ரசனையோட பார்க்க ஆரம்பிங்க. நீங்கள் ரசிக்க ஆரம்பிச்சிங்க, ஒவ்வொரு விஷயத்தையும் ரசனையோட இருந்தீங்கன்னா நிச்சயமா சொல்றேன், உங்களுடைய உறவுகள் மேம்பட்டுட்டே போகும். ரசிக்கக்கூடிய திறனை நாம் வளர்த்துக்கொள்வோம். நிச்சயமாக இதெல்லாம் செய்யும் பொழுது நம்ம வாழ்க்கை மகிழ்ச்சியாக தான் இருக்கும். இது போன்ற அருமையான கருத்தும் இது போன்ற அருமையான கதையையும் கேட்பதற்கு Karthik Kumaran Impressions யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கருத்து பெற்று தெரிவிங்க. வேறு ஏதாவது தலைப்பில் பேசணும்னா நம்ம அதை பற்றி பேசுவோம். மீண்டும் உங்களை அருமையான கருத்துடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.